Hi guys, welcome to Muppadai Training Academy. So already நாங்கள் ஆன்லைன் கிளாஸ்க்கு ஒரு டெமோ வீடியோ போட்டிருந்தோம் NUMBER SERIES. So உளவியலுடைய இரண்டாவது டாப்பிக்கான CODING and DECODING மிக முக்கியமான டாபிக். கண்டிப்பாக இதை படித்தாலும் உங்களுக்கு 2 மார்க்குன்றது கேரண்டி. கண்டிப்பாக 2 மார்க் இல்லை, அதற்கு மேலே கூட கேட்குறாங்க இப்பெல்லாம். ஏன்னா கேள்விகள் எடுக்கும்பொழுது ஒரு சில முக்கியமான டாபிக்ல இருந்து அதிகப்படியான கேள்விகள் எடுக்கிறாங்க. அதில் CODING அண்ட் DECODING ஒரு டாபிக். ஸோ CODING அண்ட் DECODINGனா என்ன? குறியீட்டல் மற்றும் குறிமீட்டல். ஸோ உங்களுக்கு ஒரு படத்தை எக்ஸ்பிளைன் பண்றேன், ஒரு காமெடியாவே போகலாம். உங்களுக்குலாம் ஒரு படத்தை சொல்லி நான் ஞாபகப்படுத்துறேன். லக்கி மேன் ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதுல கவுண்டமணியும் செந்திலும் நடிச்சிருப்பாங்க, யமதர்மன் வேஷம் மற்றும் சித்திரகுப்தன் வேஷத்துல. ஸோ அந்த படத்துல வந்து என்ன சொல்லுவாங்க, சில்க் சுமிதா கூட கவுண்டமணி வந்து ரொமான்ஸ் பண்ற டைம்ல வந்து அந்த நகைலாம் டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு கழட்டி யார்கிட்ட கொடுத்துருவாரு, செந்தில் கிட்ட கொடுத்துருவாரு. அப்போ கூட சில்க் சுமிதா அவங்க வந்து கேட்பாங்க, ஏங்க இந்த மாதிரி வந்து உங்க நகையெல்லாம் இவரை நம்பி கொடுக்குறீங்களே, சென்னை நீங்க நினைக்கிற மாதிரி நல்ல இடம் கிடையாது, எவனாவது லவ்ட்டிட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அவர் சொல்லுவாரு, என் கண்ணுக்கும் அவன் கண்ணுக்கும் மட்டும்தான் அது என்னவா தெரியும், நகையா தெரியும், மற்ற யார் பார்த்தாலும் அது மாட்டுச்சாணியா தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. இது காமெடி சீன் தான், ஆனா அதுதான் உண்மையான அர்த்தமே. இப்போ ஒரு இன்ஃபர்மேஷனை சென்டர் ரிசீவருக்கு அனுப்புறேன்னு நினைச்சேன்னா சென்டருக்கும் ரிசீவருக்கும் மட்டும்தான் அந்த இன்ஃபர்மேஷன் தெரியணும். இப்போ நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒருத்தர்கிட்ட சொல்ல ஆசைப்படுறேன், ஏன் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்ககிட்ட நான் சொல்ல ஆசைப்படுறேன்னா இந்த மெசேஜ் நான் டைரக்டா வந்து சொல்ல முடியாது. ஒரு பல பேர், ஒரு 4 பேர்கிட்ட சுத்திட்டு தான் இந்த மெசேஜ் வரப்போகுது உங்ககிட்டன்னு வச்சுக்கோங்க. அந்த 4 பேர்ல ஒருத்தனுக்கு நான் நல்லா இருக்கேன்னு விஷயம் தெரிஞ்சாலே பிடிக்காது, என்னை எப்படின்னா தீர்த்து கட்டணும் அழிச்சுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பான். அப்போ அவனுக்கு நான் நல்லா இல்லைன்ற மாதிரி தான் மெசேஜ் தெரியணும். அப்ப நான் ஒரு வார்த்தையை மாத்தி போட போறேன். நான் நல்லா இருக்கேன்றதை விட நான் என்ன எழுதி அனுப்புவேன்னா, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், நான் ரொம்ப நாசமா போயிட்டேன் அப்படின்ற ஒரு மெசேஜா உங்களுக்கு அனுப்புறேன். இப்போ இது நடுவில் அவன் பறிச்சு பார்த்தா என்ன நினைப்பான், ஓ நம்ம நினைச்ச மாதிரி அவன் நல்லாவே இல்லை, நாசமா தான் போயிட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு அவன் ஃப்ரீக்வெண்டா விட்டுருவான். ஸோ இது வந்து உனக்கு வந்து சேரும் போது என்னன்னு சேரும், நீ வந்து உடனே ஓ இவர் இப்படி அனுப்பிச்சா இதுக்கு ஆப்போசிட் அர்த்தம்னு அர்த்தம் நீங்க என்ன பண்ணுவீங்க, ஓ அவர் அப்ப நல்லா தான் இருக்காரு அப்படின்றத புரிஞ்சுப்பீங்க. அப்ப கோடிங்ன்றது நான் ஒரு வார்த்தையை வேற விதமா மாத்தி இன்னொருத்தர் வழியா அனுப்பும் போது நடுவுல வேற யார் பார்த்தாலும் அவங்களுக்கு அது புரியக்கூடாது, ரிசீவர் ஆகிய உங்களுக்கு அது மட்டும் தான் புரியணும். ஸோ இதுதான் ஒரு CODING அண்ட் DECODING. பெரும்பாலும் இது எங்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா மிலிட்ரி அப்ளிகேஷன்ஸ், அதாவது வந்து மிலிட்ரி ராணுவத்துலலாம் வந்து சீக்ரெட் கோட்ஸ் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா இந்த மாதிரி CODING DECODING டெக்னிக்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே எக்ஸாம்ல அவ்வளோ கஷ்டமாலாம் கேட்க மாட்டான், ஈஸியாக உங்களால் பிரேக் பண்ணுற மாதிரி தான் கேட்பான். ஸோ அதுக்காக தான் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்க்க போகிறோம். ஸோ எப்படின்றதுல டாபிக் உள்ள போயிடலாம், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் CODING DECODING, குறியீட்டல் மற்றும் குறிமீட்டல்னு சொல்லிட்டேன். இப்போ இதுல ஏபிசிடி நான் எழுதியிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி எழுதிக்கோங்க. ஏன்னா இது இந்த மாதிரி எழுதுனாதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ ஏல இருந்து எம் வரையும் எழுதிருங்க. ஸோ அதுக்கு அடுத்தது என்ன, எம்ன்றது 13 லெட்டர். மொத்தம் நமக்கு ஏபிசிடி வந்து A to Z எத்தனை லெட்டர்னு பார்த்தீங்கன்னா 26 லெட்டர். நான் அதை 13 13 பிரேக் பண்ணி எழுதுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் 13 லெட்டர்ஸ் எம் வரையும் எழுதிருங்க, அடுத்த 13 லெட்டர்ஸ் அப்படியே ரிவர்ஸ்ல எழுதிருக்கேன். புரியுதுங்களா? A to M அப்படியே N to Z அப்படியே ரிவர்ஸ்ல எழுதியிருக்கேன். ஸோ இங்க பாருங்க, ஆர்டர் பாருங்க, 1 2 3 4 5 6. மேல ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், கீழேயும் அதே மாதிரி 1 2 3 கொடுத்துருக்கேன். சென்டரா பாருங்க 14 15 16 17 18 காமனா கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ இங்க மேல இருந்து பாருங்க, ஏபிசிடியில இது ஃப்ரண்ட் ஃபார்வர்ட் ஆர்டர். இப்படி வந்து இப்படி ரிட்டர்ன் ஆச்சுன்னா இது என்ன ஆர்டர்? Forward order. பாருங்க, ஏ தான் முதல் லெட்டர், டி தான் 20வது லெட்டர், எக்ஸ் தான் 24வது லெட்டர், இ தான் 5வது லெட்டர். இப்படி பார்த்துப்பேன். இதே ரிவர்ஸ்ல இருந்து ஃபர்ஸ்ட் லெட்டர் எதுன்னு கேட்டாங்கன்னா இப்படி பார்ப்பேன். இந்த மாதிரி போயிட்டா இந்த மாதிரி பார்ப்பேன். இப்ப ரிவர்ஸ்ல இருந்து ஃபிஃப்த் லெட்டர் எதுனா வி, அதாவது பின்னாடி இருந்து 5வது லெட்டர் we, பின்னாடி இருந்து 22வது லெட்டர் இ அப்படின்னு பார்ப்பேன். அதனாலதான் இந்த நம்பரை சென்டரா காமனா கொடுத்துக்கிட்டேன், இந்த நம்பர் முதல்ல கொடுத்துக்கிட்டேன். அப்ப எனக்கு ஃபார்வர்ட் ஆர்டர்ல நம்பர் பார்த்தா எந்த எழுத்து எந்த நம்பர்னு தெரியும், ரிவர்ஸ் ஆர்டர்ல நம்பர் பார்த்தா எந்த எழுத்து எந்த நம்பர்னு தெரியும். ஸோ நமக்கு டைப்ஸ் வந்து மொத்தம் 3 இருக்கு. ஒன்னு டைரக்ட் லெட்டர் கோடிங், இன்னொன்னு நம்பர் அண்ட் சிம்பிள் கோடிங், இன்னொன்னு லெட்டர் இன்டர்சேஞ்ச். ஒன்றும் இல்லை, லெட்டரை வச்சு லெட்டரை மாத்துறது வந்து டைரக்ட் லெட்டர் கோடிங், ஈஸியான டைப் தான், பெரும்பாலும் கேட்பான். இதற்கு அடுத்தது இந்த லெட்டர் இன்டர்சேஞ்ச் மெத்தடும் முக்கியம், லாஸ்ட் இதுவும் முக்கியம். எல்லாமே ஈஸி தாங்க, பார்த்தா ஈஸி தான். நான் இப்போ உங்களுக்கு ஒரு 30 கேள்வி 35 கேள்வி நான் சால்வ் பண்ணி தான் காமிக்க போறேன். ஸோ அடுத்தது டைரக்ட் லெட்டர் கோடிங். நான் ஒரு 3 டைப் சொல்லியிருந்தேன். அதில் ஃபர்ஸ்ட் டைப் வந்து டைரக்ட் லெட்டர் கோடிங். ஸோ நல்லா பாருங்க, டைரக்ட் லெட்டர் ஒரு லெட்டரையே தான் அவங்க என்னப்பா பண்ணியிருக்காங்கன்னா இன்னொரு லெட்டரா மாத்திருக்காங்க. இப்போ லயன் அப்படின்னு ஒரு இருக்கா, ஸோ இதை என்ன பண்ணியிருக்காங்க, MJPO அப்படின்னு லெட்டரை லெட்டராகவே தான் மாத்திருக்காங்க. ஸோ அதுதான் லெட்டருக்கு லெட்டரையே கொடுத்துருக்கான். ஸோ ஏபிசிடி நான் எழுதி வச்சிருக்கேன்ல, அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்தோன்னே டக்கு டக்குன்னு எல்லுக்கும் எம்முக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்றத கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸ் வந்து +1 or +2 +3 +4 +5, அதாவது 5 லெட்டரை கூட்டவோ அல்லது 5 லெட்டரை கழிக்கவோ தான் செய்வாங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த வார்த்தையில இருந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு லெட்டரை கூட்டி எழுதிருப்பான், இல்ல 2 லெட்டரை கூட்டி எழுதிருப்பான், இல்ல 4 லெட்டரை கூட்டி எழுதிருப்பான், இல்ல 5 லெட்டர், மேக்ஸிமமே 5 லெட்டர் தாங்க போவாங்க. ஸோ அப்படி 5 லெட்டர் வரையுமே உங்களுக்கு லாஜிக் ஒர்க் அவுட் ஆகலைன்னா வேற லாஜிக்ன்றதை யோசிச்சுக்கோங்க. ஸோ இங்க நம்ம அதுக்கான வித்தியாச வித்தியாசமான லாஜிக்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. +5 வரையும் போகலாம் அல்லது -5 வரையும் போகலாம். இங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போ லயன்ன்ற லெட்டரை நான் MJPOன்னு எழுதியிருக்கேன். அதாவது லயன் அதை வந்து என்னன்னு எழுதியிருக்கேன், MJPO. இப்போ கேள்வி எப்படி இருக்கும்ன்றதை லிசன் பண்ணிக்கோங்க. கேள்வி வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, லயன் என்ற வார்த்தையை MJPO என்று மாற்றி எழுதினால் டைகர் என்ற வார்த்தையை எவ்வாறு மாற்றி எழுதலாம்? கேள்வி அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் தமிழ்ல கேள்விலாம் எழுதி போடல. ஸோ இந்த வார்த்தையை எப்படி மாற்றி எழுதினா இந்த வார்த்தையை எப்படி மாற்றி எழுத போகுது அப்படிதான் இருக்க போகுது. ஸோ இந்த வார்த்தையை எப்படி மாற்றி எழுதியிருக்காங்களா நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். எல்லுக்கும் எம்முக்கும் என்னங்க வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல இருந்து ஒரு லெட்டரை கூட்டினாதான் +1 லெட்டர் ஆட் பண்ணாதான் எம் வரும். ஐக்கும் ஜேக்கும் அதே +1, ஓக்கும் பிக்கும் +1, என்னுக்கும் ஓக்கும் +1. அப்ப எல்லாத்துலயும் என்ன பண்ணிருக்காங்க, +1 லெட்டர் ஆட் பண்ணிருக்கான். ஸோ அப்ப நீங்க டைகரையும் +1 லெட்டர் ஆட் பண்ணீங்கன்னா PQRST U வந்திருக்கும். ஐக்கு அடுத்த லெட்டரா என்ன வந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா I J, ஜிக்கு அடுத்த லெட்டர் H, இக்கு அடுத்த லெட்டர் F, ஆருக்கு அடுத்த லெட்டர் S. அப்போ என்ன வந்திருக்கும்? UJHFS. இதுதான் உங்களுடைய பதிலா இருந்திருக்கும். ஸோ இதுக்கு அடுத்தது கணேஷ் அப்படின்ற லெட்டர் இப்படி மாத்தி எழுதியிருக்காங்க. அதாவது எப்பவுமே ஒரு லெட்டரை இப்படி மாத்தி எழுதியிருக்காங்கன்னா டைரக்டா நீங்க என்ன பண்ணுங்க, என்னவா மாத்தி எழுதியிருக்காங்களோ அதை கீழே எழுதிருங்க. இங்க பாருங்க, F Z M D R G இந்த மாதிரி நம்ம எழுதிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும். சப்போஸ் இங்க இருக்கிற லெட்டர்னுடைய இங்கேயும் மாத்தி எழுதியிருப்பான். அதாவது இங்க இருக்கிறதுக்கு +1 பண்ணி லாஸ்ட்ல எழுதி இப்படி ஜிக்ஸாக்கா கூட எழுதியிருப்பான். ஸோ பார்க்கறதுக்கு ஒரு கன்வீனியன்ட் வந்து இந்த மாதிரி எழுதுனா தான் கிடைக்கும். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஜிக்கும் எஃப்க்கும் எதனா ரிலேஷன்ஷிப் இருக்கானா இருக்கு. என்னன்னா -1, எஃப் ஜின்னு சொல்லுவோம்ல, ஏபிசிடில எஃப்க்கு அடுத்த லெட்டர் தானே ஜி, அப்ப -1 பண்ணி எழுதியிருக்கான். அதே மாதிரி ஏக்கும் ஜெட்டுக்கும் -1, என்னுக்கும் எம்முக்கும் -1. அப்ப இந்த ஹோல் சீரீஸே என்ன பண்ணியிருக்கான்னா -1, ஒரு லெட்டரை கழிச்சு எழுதியிருக்கான். ஸோ அப்போ முருகன் அப்படின்ற வார்த்தைக்கும் நீங்க ஒரு லெட்டரை கழிச்சு எழுதணும்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வேகமா உங்களுக்கு எதெல்லாம் தெரியுதோ அதெல்லாம் எழுதிருங்க. ஏக்கு முன்னாடி லெட்டர் ஜெட் எனக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி எம்முக்கு முன்னாடி லெட்டர் வந்து எல், என்னுக்கு முன்னாடி லெட்டர் எம். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சதை எழுதிட்டு ஆப்ஷன்ல அதை கூட பாருங்க. மேபி இப்போ எம்ல முடிகிற மாதிரி ஒரே ஆப்ஷன் தான் இருந்துச்சுன்னா அதுதான் ஆப்ஷனா இருந்திருக்கும். தேவையில்லாம மற்றதெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ யூக்கு யூ ரெண்டு யூ இருக்குல்ல, ஸோ அதை வச்சு ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். மேபி யூக்கு முன்னாடி லெட்டர் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா டி. ஸோ எந்த இடத்துல ரெண்டு இடத்துல டி இருக்கோ அது கூட ஆப்ஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஆருக்கு முன்னாடி லெட்டர் கியூ, ஜிக்கு முன்னாடி லெட்டர் எஃப். ஓகேங்களா? So LTQ TF ZM. So எல்லாத்துலயும் -1 பண்ணியிருந்தா முருகன் லெட்டர் இப்படி தான் கோட் பண்ணியிருப்பான். ஸோ அடுத்தது குட்னஸ். குட்னஸ் என்ற வார்த்தை எப்படி கோட் பண்ணியிருக்கான்னா HNP code RT. இங்க இடத்துல தான் நீங்க உஷாராகணும். ஜிக்கு அடுத்த லெட்டர் தான் என்ன? +1. ஆனா இங்க இடத்துல ரெண்டு ஓ இருக்கு. ஒரு ஓவை என்னன்னு கோட் பண்ணியிருக்கான், ஒரு ஓவை பின்னு கோட் பண்ணியிருக்கான். அப்ப நீங்க உஷாராகணும். அப்போ ஒவ்வொன்றும் வேற வேற மாதிரி கோட் பண்ணியிருக்கான். ஒரு ஓவை என்னன்னு கோட் பண்ணியிருக்கான், ஒரு ஓவை பின்னு கோட் பண்ணியிருக்கான். ஸோ நீங்க கொஞ்சம் உஷாராகணும். ஸோ பாருங்க, இந்த ஓக்கு -1 பண்ணியிருக்கான், இந்த ஓக்கு +1 பண்ணியிருக்கான். இதுல ஓக்கு அடுத்த லெட்டர் பி, ஆனா இங்க ஓக்கு முன்னாடி லெட்டர் என். அப்ப +1 -1 +1. திருப்பி டிஎஸ்சின்னு எழுதி இருந்தா -1. அப்ப என்ன பண்ணியிருக்கான், ஒரு லெட்டரை கூட்டினா ஒரு லெட்டரை கழிக்கிறான், திருப்பி ஒரு லெட்டரை கூட்டினா ஒரு லெட்டரை கழிக்கிறான். அப்போ சீரியஸ் அப்படியே ஆல்டர்னேட்டா இருக்கு. இந்த மாதிரியும் கொடுப்பாங்க, +1 -1 +1 -1, இல்ல +2 -2 +2 -2ன்னு கூட கொடுப்பான். ஸோ கிரேட்னஸ் அதை எப்படி எழுதலாம் அப்படின்னும் போது உஷாரா இருக்கவங்க வந்து நீங்க எழுதி வச்சுக்கோங்க. +1 -1 +1 -1 +1 -1 +1 -1 +1. ஸோ ஆல்டர்னேட்ல எழுதி வச்சுக்கோங்க. ஸோ என்ன முடியுதுன்னா ஃபர்ஸ்ட் ஜிக்கு +1 பண்ணியிருந்தீங்கன்னா ஹெச், ஆருக்கு -1 பண்ணியிருந்தீங்கன்னா, அடுத்தது இக்கு +1 பண்ணியிருந்தீங்கன்னா எஃப், ஜட்டு ஏக்கு -1 பண்ணீங்கன்னா ஜட்டுங்க பின்னாடி போயிடும், அப்படியே ரொட்டேட் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ டிக்கு +1 பண்ணியிருந்தீங்கன்னா யூ, என்னுக்கு -1 பண்ணியிருந்தீங்கன்னா இக்கு எஃப் அகைன், எஸ்ஸுக்கு R, அடுத்தது T. ஓகேங்களா? So HQ FZ UM FRT இதுதான் வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இதுதான் வந்து இப்படியும் கோட் பண்ணி எழுதிருக்கலாம். ஸோ இது வந்து டைரக்ட் லெட்டர் கோடிங். ஒரு லெட்டரையே ஒரு லெட்டரா மாற்றணும். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், எவ்வளோ மேக்ஸிமம் ஆனாலும் போக முடியும்னா +5ல இருந்து -5 வரைக்கும் தான் போக முடியும். ஸோ இதுக்கு அடுத்து ரெண்டு டைப் பார்த்தலாம். ரெண்டு டைப் பார்த்துட்டு நம்ம எக்ஸாம்பிள் கணக்குக்கு போயிடலாம். ஸோ அடுத்த டாபிக் லெட்டர் இன்டர்சேஞ்ச். லெட்டர் இன்டர்சேஞ்ச்னா ஒன்றும் இல்லை, இருக்கிற வார்த்தையை என்ன பண்ணியிருப்பாங்க, உள்ள அப்படியே மாற்றி மாற்றி போட்டிருப்பாங்க. இங்க பாருங்க. ஸோ ஒரு வார்த்தை கொடுத்துட்டு இதே மாதிரி தான் மாற்ற போறாங்கன்னு சொல்லியிருக்கான். இதுலயும் லெட்டர் லெட்டரா தான் மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடி கேள்வியிலும் லெட்டர் லெட்டரா தான் மாறி இருந்துச்சு. ஆனா அதுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அந்த லெட்டர் லெட்டரா மாறும்பொழுது கேள்வியில வேற லெட்டர் இருந்துச்சு, பதில வேற லெட்டர் இருந்துச்சு. கொஞ்சம் இடம் அதை வச்சு கண்டுபிடிச்சிங்க. ஆனா இங்க பாருங்க, கேள்வியில இருக்கக்கூடிய அதே வார்த்தைகள் தான் பதிலையும் இருக்கு. அப்ப கேள்வியில இருக்கக்கூடிய வார்த்தைகளை தான் என்ன பண்ணிருக்காங்க, இடம் மாத்தி எழுதியிருக்காங்க. ஸோ நீங்க என்ன கண்டுபிடிக்கணும்னா எப்படி இடம் மாத்தி இருப்பாங்க, அதை மட்டும் தான் உங்களுடைய பொறுப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஸ்வாப் அப்படின்ற வார்த்தையை எழுதியிருக்கான். ஓகேவா? நல்ல ஒரு இங்கிலீஷ் படிக்க தெரிஞ்ச நமக்கு, இல்லைன்னா நல்ல கண் பார்வை தெரிஞ்ச நமக்கு பார்த்தோன்னே சொல்லிடலாம் இதுல இருக்கிற வார்த்தை தான் அப்படியே அதுல பதிவா இருக்குன்னு. ஸோ பாருங்க, எஸ் WAP அப்படியே இந்த ஸ்வாப்ன்ற வார்த்தை அப்படியே என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரிவர்ஸ்ல எழுதியிருக்கான். ஸோ இங்க இருக்கிற வார்த்தை அப்படியே ஸ்வாப்னாலே இடம் மாத்துறது, அப்படியே மாத்திக்கிறது தான். ஸோ இந்த ஸ்வாப்ன்ற வார்த்தை என்ன பண்ணிருக்கான், ரிவர்ஸ்ல எழுதியிருக்கான். அப்போ மோர் அப்படின்ற வார்த்தையை நீங்க எழுதணும்னா எப்படி எழுதியிருப்பீங்கன்னா ஈஸியா சொல்லிடலாம், EROM இப்படிதான் எழுதியிருக்கணும். ஸோ சிம்பிளான ஒரு கேள்வி, சின்ன குழந்தைங்க கூட போட்டுருவாங்க. ஓகேங்களா? குட். ஸோ அடுத்தது ரோஸ்ட். இந்த ரோஸ்ட்ன்றத ORATS இந்த மாதிரி எழுதியிருக்கான். இதுலயும் பாருங்க, கேள்வியில் இருக்கக்கூடிய அனைத்து வார்த்தைகளுமே இடம் அப்படியே எழுதியிருக்கு. ஸோ இது ஒரு 5 லெட்டர் வேர்ட். ஏன்றது அப்படியே சென்டர்லயே இருக்கா. ஸோ எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. ஆனா அந்த எஸ்டின்றது என்னவா இருக்குன்னா இடம் மாறி இருக்கு. இப்போ நான் கீழே எழுதி காமிக்கிறேன், ORATS எழுதி காமிக்கிறேன். இந்த டி இங்க வந்திருக்கு, எஸ் இங்க வந்திருக்கு, இடம் மாறி இருக்கு. அந்த ரெண்டு லெட்டர் மட்டும் இன்டர்சேஞ்ச் ஆயிருக்கு, ஓவும் ஆரும் இன்டர்சேஞ்ச் ஆயிருக்கு. அப்ப அதே மாதிரி பர்ஸ்ட் இதை எழுதணும்னா ஆறு எந்த விதமான சேஞ்சும் நான் பண்ண போறது இல்லை. யூவை இந்த இடத்துல எழுதிருவேன், பி இந்த இடத்துல எழுதிட்டு போறேன். ஸோ இது ரெண்டும் இடம் மாறி இருக்க போது அடுத்து S T. So UBR TS இது மாதிரி தான் நான் எழுதியிருக்க போறேன். ஓகேங்களா? இது விளங்குச்சா? ஸோ அடுத்தது டூல். டூல்ன்றது என்ன எழுதிருக்காங்கன்னா OLT அப்படின்னு எழுதிருக்காங்க. அப்படின்னா பூல், அதை எப்படி எழுதிருக்கணும்னு கேட்டிருக்கேன். ஸோ ஓகேங்களா? அப்போ டூல் என்ன பண்ணியிருக்கான், அப்படியே இந்த 3 லெட்டரும் முன்னாடி வந்திருக்கு, இந்த டி மட்டும் என்னவா இருக்கு, லாஸ்டா போயிருக்கு. ஸோ அப்போ டூலுன்றத OOLT இந்த மாதிரி மெத்தட்ல தான் எழுதிருப்பான். டி என்ன பண்ணிருப்பான், லாஸ்டா எடுத்துட்டு போய் எழுதிருக்கான். ஸோ அதே மெத்தட்ல பூல் அதை எழுதணும்னா என்ன பண்ணிருப்பான், ஸோ OOL முன்னாடி தள்ளி பி லாஸ்டா தள்ளியிருப்பான். ஸோ ஆன்சர் அவ்வளவுதான். ஸோ இது வந்து ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும். நல்ல கேள்வி பார்த்தீங்கன்னா கேள்வியில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை சில நேரங்கள் எண்களை வச்சு கூட கேட்பான். ஸோ அதை நல்லா உத்து பாருங்க. கேள்வியில் இருக்கக்கூடிய வார்த்தைகளே தான் பதில் இருந்துச்சுன்னா அது லெட்டர் இன்டர்சேஞ்ச் மெத்தட் தான் ஃபாலோ ஆயிருக்கு. ஸோ நம்ம எல்லாமே கலந்து தான் இப்போ ஒரு 35 கொஸ்டின் பார்க்க போறோம். ஓகேங்களா? Good. Okay, third type Number or symbol coding. ஓகேங்களா? ஸோ ஒரு வார்த்தையை எய்தர் நம்பரா மாத்திருக்கலாம் அல்லது சிம்பிளா மாத்திருக்கலாம், இல்ல ரெண்டுமே கலந்து கூட மாத்திருக்கலாம். நமக்கு எதுன்றது தெரியாது, நம்ம என்ன பண்ணணும், ஃபைண்ட் அவுட் பண்ணணும் என்ன பண்ணியிருக்காங்கன்றது. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு CODING DECODING. நிறைய எக்ஸாம்ல கேட்கறதும் இந்த மெத்தடு தான். இதெல்லாம் வந்து 15 செகண்ட்குள்ளவே முடிச்சிடணும். எனக்கு தெரிஞ்சு 15 seconds, not minutes, it's second. அதுவே எனக்கு தெரிஞ்சு அதிகம் தான். ஸோ நல்லா பாருங்க, மெட்ராஸ்ன்ற ஒரு இதை 517916னு எழுதியிருக்கான். அதாவது அப்ப எம்னா என்ன அர்த்தம் அவன் பாஷைலன்னா 5ன்னு அர்த்தம். ஏக்கு அவன் சப்ஸ்டியூட் பண்ற நம்பர் 1, அதே மாதிரி டிக்கு அவன் சப்ஸ்டியூட் பண்றது 7, ஆருக்கு அவன் சப்ஸ்டியூட் பண்றது 9, ஏக்கு அகைன் பண்றது 1, நெக்ஸ்ட் எஸ்க்கு பண்றது 6. ஓகேவா? இந்த லெட்டருக்கு இந்த நம்பர்னு பண்றான். ஸோ இந்த ரெண்டு வார்த்தையில கொடுத்துருக்கிறத வச்சு தான் அவன் ஒரு புது வார்த்தையை உருவாக்கி கேட்டிருப்பான். இங்க கேட்டிருக்கிறது ஆர்மேட்சன் அப்படின்னா ஆருக்கு அவன் என்ன சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கான்னு பாருங்க. ஆருக்கு அவன் பண்ணியிருக்கிறது 9, எம்முக்கு என்ன பண்ணியிருக்கான் 5, ஸோ ஏக்கு என்ன பண்ணியிருக்கான்னா 1, டிக்கு என்ன பண்ணியிருக்கான்னா 4, எஸ்க்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் லெட்டர் 6, அண்ட் அகைன் என்னுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2. அப்போ 951462 இருக்கிறத வச்சு பார்த்து எழுத போறீங்க, கண்ணு தெரிஞ்சா போதும், அது கொஞ்சம் யோசிக்க தெரியணும். இப்போ பிக்கு பாருங்க. ஸோ பிக்ல வந்து $2.4 எழுதியிருக்கான், கேலோன்றது இந்த மாதிரி எழுதியிருக்கான். ஸோ இதுல சில சிம்பிள் சில நம்பர்ஸை சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கான். ஸோ நம்ம பார்த்து எழுதிட வேண்டியதுதான். எல்ல என்னன்னு எழுதியிருக்கான் அட்டு, ஐ என்னன்னு எழுதியிருக்கான் டாலர், ON லாஸ்டா இருக்கா, அதே மாதிரி அங்க லாஸ்டா இருக்க லெட்டர் 35 எழுதுனா முடிஞ்சிச்சு. அட்டு $35 தான். ஸோ இந்த மூணு மெத்தட் தாங்க உங்களுக்கு கேட்பேன். பெரும்பாலும் இந்த மூணு மெத்தட்ல இருந்தா கொஸ்டின்ஸ் கம்பைன் பண்ணி கேட்பேன். ஸோ சுலபமா முடிச்சலாம். நம்ம இப்போ 35 கேள்விகள் அடுத்து பார்க்க போறோம். ஸோ இந்த 35 கேள்விகள்ல எல்லா வகையான டைப்ஸையும் கலந்து பார்த்துடலாம். நெக்ஸ்ட். ஓகே, ஸோ நம்ம வந்து இப்போ வந்து எக்ஸசைஸ் கணக்குக்கு வந்திருக்க போறோம். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள் தான் இப்படி இப்படின்னு எழுதியிருந்தா அதை கேட்டிருக்க வார்த்தையை எப்படி மாற்றி எழுதலான்றதை கண்டுபிடிக்க போறோம். இப்போ சோபர்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சில இங்கிலீஷ் வேர்ட்ஸ் மீனிங் கூட தெரிஞ்சுப்போம். ஏன்னா கேள்வி அனைத்துமே இது இங்கிலீஷ்ல தான் இருக்க போகுது, தமிழ்ல எல்லாம் கேட்க போறது இல்ல. என்ன தமிழ்ல இருக்க போகுது? சோபர் என்ற வார்த்தையை இவ்வாறு எழுதினால் லோட்டஸ் என்ற வார்த்தையை எவ்வாறு எழுதுவாங்கன்னு கேட்டிருப்பாங்க. லோட்டஸ் எல்லாருக்குமே தெரியும், தாமரைன்னு. சோபர்னா என்ன தெரிஞ்சுக்கலாமா? ஸோ சோபர்னா சோம்பேறி. ஓகேங்களா? சோம்பேறித்தனமானவர்களே தான் சோபர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ லோட்டஸ், இப்போ சோபர்ன்றது இப்படி எழுதியிருக்கான். ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன் ஆல்ரெடி இப்படி சொல்லியிருந்தேன்னா இந்த மாதிரி எழுதிக்கோங்க, RNADQ. ஓகேங்களா? ஸோ ஆருக்கு அடுத்த லெட்டர் தான் எஸ், என்னுக்கு அடுத்த லெட்டர் தான் ஓ, ஏக்கு அடுத்தது பி, இக்கு அடுத்தது டி, ஸோ டிக்கு அடுத்தது இ, கியூக்கு அடுத்தது ஆர். ஸோ எல்லாமே -1 பண்ணியிருக்கான். இந்த மாதிரி எழுதினோடனே பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ லோட்டஸ்ன்றதுல எல்லாத்துலேயுமே -1 பண்ணியிருந்தீங்கன்னா எல்லுக்கு முன்னாடி லெட்டர் கே, ஓக்கு முன்னாடி லெட்டர் என், டிக்கு முன்னாடி லெட்டர் எஸ். யூக்கு முன்னாடி லெட்டர் டி, எஸ்க்கு முன்னாடி லெட்டர் ஆர். அப்ப KNSTR அந்த வார்த்தையை தான் என்னால லோட்டஸ்க்கு எழுதியிருக்க முடியும். குட், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கேள்வி, மீட் அப்படின்ற வார்த்தையை எழுதியிருக்கான். ஸோ பார்த்தாலே தெரியுது, இதுல கேள்வியில் உள்ள வார்த்தை பதில இல்லை, ஆனா இதுல கேள்வியில் உள்ள வார்த்தை தான் பதில அப்படியே இருக்கு. ஸோ மீட்டை அப்படியே ரிவர்ஸ்ல எழுதியிருக்கானா? கிடையாது. M first letter, second letter, third letter அங்கே இருக்கு, ஃபோர்த் லெட்டர் முன்னாடி எடுத்துட்டு வந்திருக்கான். அப்ப நீங்களும் ஃபோர்த் லெட்டரை முன்னாடி எடுத்துட்டு வந்துருங்க. ஸோ செகண்ட் லெட்டர் வந்து இங்க வந்திருக்கணும், செகண்ட் லெட்டர் அப்படியே இருக்கணும், செகண்டும் தேர்டும் அப்படியே இருக்கணும். EALB. அப்போ ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் மட்டும் என்ன பண்ணிருக்காங்க? இன்டர்சேஞ்ச் பண்ணி எழுதியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இன்டர்சேஞ்ச் பண்ணி எழுதினா EALB முடிஞ்சிருச்சுங்களா? ஸோ அடுத்தது Pன்ற வார்த்தையை ஆஷ்ன்னு எழுதியிருக்கான், ஏன்றதை பர்சன்டேஜ் எழுதியிருக்கான், C by, இந்த சிம்பிள் பேர் பைங்க தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து E வந்து அட்டுன்னு எழுதியிருக்கான். ஸோ பீஸ் அதை எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்னென்ன வார்த்தைகள்லாம் சப்ஸ்டியூட் பண்ணாலும் அதை அப்படியே எழுத வேண்டியதுதான். Ash, at, percentage, pi and then again வந்து அட்டு. ஸோ அங்கே என்னென்ன கொடுத்துருக்கணும் அதை அப்படியே எடுத்து எழுதிட்டேன். ஸோ பீஸ் ஓவரா, பீஸ்னா அமைதி, அதுவும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது கேரிங். கேரிங்ன்றது என்ன எழுதியிருக்காங்கன்னா GNIRAC. Okay, அப்படியே பாருங்க, இப்படி இருக்கிற வார்த்தையை அப்படியே ரிவர்ஸ்ல எழுதியிருக்கான். ஸோ அகெயின் ஷேர்ஸையும் அப்படியே ரிவர்ஸ்ல எழுதியிருக்கான். ஸோ அப்போ நம்ம அடுத்தது கேஸ்கேட், அதை ரிவர்ஸ்ல எழுதுனா TEKSAC. ஓகேங்களா? அப்படியே ரிவர்ஸ்ல எழுதுனா இதுதான் வந்திருக்கும். So the last question, belief என்ற வார்த்தையை AFKKDH எழுதியிருக்கான். ஸோ ஃபர்ஸ்ட் எழுதிருங்க, பிலீஃப் என்ற வார்த்தை என்னன்னு எழுதியிருக்கான்? AFKKDH. So இது ஒரு வித்தியாசமான கொஸ்டின் தான். ஃபர்ஸ்ட் ஏக்கு அடுத்த லெட்டர் பி, அங்க -1 நடந்திருக்கு. இக்கு அடுத்த லெட்டர் தான் எஃப், +1 நடந்திருக்கு. இங்க -1, இங்க +1. ஸோ எல்லுக்கு முன்னாடி கேவா பின்னாடி கேவானா எல்லுக்கு முன்னாடி தான் கே, இங்க -1 நடந்திருக்கு. IJK +2 நடந்திருக்கு. ஓகேங்களா? இக்கு டிக்கு அடுத்து இ -1 நடந்திருக்கு. ஸோ எஃப்க்கு அடுத்து GH +2 நடந்திருக்கு. இவன் ஒரு ஆர்டர் எடுத்துட்டு வந்திருக்கான், அதாவது -1 +1 -1 +2 -1 +2. அப்போ 2 மைனஸ் 3 -1ன்றது ஆல்டர்னேட்டிங்கா இருக்கு. ஆனா பிளஸ் பண்றதை மட்டும் +1 +2 +2 பண்ணிருக்கான். ஸோ அந்த ஆர்டர்ல தான் எத்தனை லெட்டர், அதே லெட்டர் இதுல வந்து 1 2 3 4 5 6 இருக்கா, அதே மாதிரி 6 லெட்டர் வார்த்தையை தான் நம்ம கேள்விலையும் கேட்டிருக்கான். ஸோ அந்த 6 லெட்டரையும் நீங்க அதே மாதிரி தான் பண்ணிருக்கணும். அப்ப செல்டம் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு -1 பண்ணணும், எஸ்க்கு -1 பண்ணீங்கன்னா என்ன வரும்னா ஆர்.
அடுத்தது இக்கு +1 அகைன் எஃப் வந்திருக்கும். எல்லுக்கு -1 கே வந்திருக்கும். டிக்கு வந்து என்ன பண்ணிருக்கணும்? +2 பண்ணிருக்கணும். ஸோ எஃப் எழுதிருக்கணும். ஓக்கு -1 பண்ணியிருந்தீங்கன்னா என் எழுதிருப்பீங்க. எம்முக்கு +2 பண்ணியிருந்தீங்கன்னா ஓ எழுதிருப்பீங்க. அப்போ ஆர்எஃப்கே எஃப்என்ஓ இதுதான் உங்களுடைய ஆப்ஷனா இருந்திருக்கும். ஓகேங்களா? இந்த 5 ஓரளவுக்கு புரிஞ்சுச்சா? ஸோ அடுத்தது போலாங்களா? So next set of 5 questions பார்த்துடலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பேல் நான் ஆல்ரெடி சொன்னது தான். ஒரு நம்பரை எழுதியிருக்கான், அதே நம்பரை தான் கொடுத்துருக்கான். இப்போ பியோல்ன்றது எப்படி எழுதியிருக்கான்னு சொல்ல கேட்க போறாங்க. ஸோ பியோல் எழுதிடுறேன், நான் நல்லா தெரிகிற மாதிரி பெருசாக எழுதுறேன். ஸோ பி என்னன்னு எழுதியிருக்காங்க? 2. பிக்கு நேரம் என்ன நம்பர் இருக்கோ அதுதான். இக்கு நேரம் என்ன நம்பர் இருக்குங்க? இங்கே பாருங்க, இ 4. ஏக்கு நேரம் என்ன நம்பர் இருக்கு? 1. அடுத்தது ஆருக்கு நேரம் என்ன நம்பர் இருக்கு? இந்த இடத்துல தான் 6 இருக்கு. So centre number 5. So அடுத்தது எல்லுக்கு நேரம் என்ன நம்பர் இருக்குன்னா எல் வந்து 3. அப்போ 24153 தான் பியூர்லோடைய கோடா இருந்திருக்கணும். பியூர்னா என்ன? பேர்ல்னா முத்து. ஓகேங்களா? முத்து, அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சில இங்கிலீஷ் வேர்ட்ஸும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ ஓகேங்களா? அடுத்தது 16 5 1 3 5 இதை வந்து என்ன எழுதிருக்காங்கன்னா பீஸ்ன்னு எழுதிருக்கான். ஸோ ஏபிசிடியில் 16வது லெட்டர் தான் பி, 5வது லெட்டர் தான் இ, 1வது லெட்டர் ஏ, 3வது லெட்டர் சி அண்ட் 5வது லெட்டர் அகைன் இ. அப்போ ஏபிசிடியில் இந்த லெட்டரினுடைய வார்த்தைகள் எல்லாம் சேர்த்தா நமக்கு ஒரு நல்ல வார்த்தை கிடைக்கும். ஆனா இதுக்கு அர்த்தம் நான் தமிழ்ல சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கு டெஃபினட்டா தெரிஞ்சிருக்கும். பார்க்கலாங்களா என்ன வருதுன்னுட்டு. ஸோ ஏபிசிடியில் 12வது லெட்டர் வந்து எல், 15வது லெட்டர் வந்து ஓ, 22வது letter V, again 5th letter E. ஓகேங்களா? லவ், லவ்னா அன்பு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வாட்டர் அப்படின்ற வாட்டர்ன்ற லெட்டர் என்னன்னு எழுதிருக்காங்கன்னா YCDGT எழுதியிருக்கான். ஸோ இந்த மாதிரி ஒரு லெட்டரை இந்த மாதிரி எழுதிட்டான். இங்க ஏதோ ஒரு லெட்டர் இருந்திருக்கு, ஒரு வார்த்தை இருந்திருக்கு, அதை தான் இப்படி மாத்திருக்காங்க. ஸோ இப்போ கேள்வி அப்படியே ட்விஸ்ட் பண்ணிட்டான். இப்படின்றத இப்படி எழுதிட்டீங்கல்ல, ஸோ இது ஆல்ரெடி மாறிடுச்சு, இது எந்த வார்த்தைக்கு மாறி இருக்கும் அப்படின்னு வார்த்தையை கேட்கறான். புரியுதுங்களா? இப்போ வார்த்தையவே நமக்கு கேட்கறான். ஸோ ஃபர்ஸ்ட் டபிள்யூவை ஒய்யா மாத்தணும்னா என்ன பண்ணிருப்பான்? எக்ஸ் ஒய், அதாவது +2 ரெண்டு லெட்டர் ஆட் பண்ணியிருக்கான். ஸோ ஏவை சியா மாத்தணும்னா அதே +2 தான். டியை வியா மாத்தணும்னா அகைன் +2 தான். இயை ஜியா மாத்தணும்னாலும் +2, ஆர் டியா மாத்தணும்னாலும் +2. அப்ப எல்லாத்தையுமே +2 பண்ணாதான் இந்த வார்த்தையும் உனக்கு வந்திருக்கும். அப்ப இது எல்லாத்துல இருந்துமே நம்ம -2 கழிச்சுட்டா நமக்கு என்ன வார்த்தை வரணுமோ அது வந்துடும். ஸோ ஹெச்ல இருந்து ரெண்டு வார்த்தையை கழிங்க, எஃப், அதாவது எஃப் ஜி ஹெச் தானே. அப்ப ரெண்டு வார்த்தையை கழிச்சா எஃப், அப்ப இங்க எஃப் வந்திருக்கும். கேல இருந்து ரெண்டு வார்த்தையை கழிச்சா I J K, so அப்ப ஐ தான் இங்க வந்திருக்கும். டில இருந்து ரெண்டு வார்த்தையை கழிச்சா ஆர்எஸ்டி, டி வந்துருச்சா? ஸோ ஜில இருந்து ரெண்டு வார்த்தையை கழிச்சா இ, EFG. எல்லாத்துலயும் இப்ப +2 பண்ணா இது வந்துட்டு இருக்குமா? அப்ப இந்த வார்த்தை எதனுடைய கோடு? ஃபயர், நெருப்பு, அதனுடைய கோடு தான் HKDG. அடுத்தது சிண்டிகேட் என்ற ஒரு வார்த்தையை இந்த மாதிரி மாத்தி எழுதியிருக்கான். பார்க்கும் போதே தெரியுது உள்ள இருக்கிற வார்த்தை தான் ஷஃபுலா இருக்கு. முன்ன ஷஃபுல் ஆனது அப்படியே ரிவர்ஸ்ல ஆச்சு, இல்ல இப்படி இப்படின்னு ஆச்சு. ஆனா இதுல கொஞ்சம் வித்தியாசமா ஷஃபுலா இருக்கு பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வார்த்தை ரெண்டு வார்த்தை அப்படியே இருக்கு. செகண்ட் லாஸ்ட் ரெண்டு வார்த்தையை அடுத்து எடுத்துட்டு வந்து போட்டிருக்கான். ஸோ இது ஃபர்ஸ்ட் ஜோடி, இதுதான் செகண்ட் ஜோடியா இருந்திருக்கு. அடுத்தது ND, இது தேர்ட் ஜோடி. அடுத்தது CA, இது ஃபோர்த்து ஜோடி. ரிமைனிங் நமக்கு ஒரு லெட்டர் தான் மீந்திருக்கு, அதை தூக்கி கடைசியா விட்டுட்டான். புரியுதுங்களா? அப்ப இதே அளவுள்ள வார்த்தைகள் தான் கேள்வியிலையும் கேட்டிருக்கான், அதே ஜோடியை தான் நம்ம எழுதணும். அப்ப இதுதான் நமக்கு ஃபர்ஸ்ட் ஜோடி, இந்த லாஸ்ட் வார்த்தை செகண்ட் ஜோடி, அடுத்த ரெண்டு வார்த்தை மூணாவது ஜோடி, இது நாலாவது ஜோடி, இது மீந்த ஒரு வார்த்தை. இந்த மாதிரி எழுதுனீங்கன்னா டக்கு டக்குன்னு உங்களுக்கு எழுதுறதுக்கு வசதியா இருக்கும். இப்போ நான் எழுதிடுவேன் PS IC YC OTH. பாருங்க, டக்குன்னு எழுதி முடிச்சிட்டேன். அப்போ இந்த வார்த்தையை PS IC YC OTH தான் எழுதியிருப்பேன். அப்போ சைக்காட்டிக் அதுன்றது இப்படி தான் எழுதியிருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த கடைசி கொஸ்டின் 10th question, ஸ்டேபிள்ன்ற வார்த்தை 1 2 3 4 5 6 எழுதியிருக்காங்க. ஸோ லேபர் 5 3 4 7 8 9 எழுதியிருக்காங்க. அப்போ பாட்டில் எப்படி எழுதியிருப்பாங்கன்னா, முதல்ல நமக்கு ரெண்டு டி இருக்கு. ஸோ டி என்னவா எழுதியிருக்கான்னு பாருங்க. டி வந்து 2ன்னு எழுதியிருக்கான். அப்போ 22 வரப்போகுது. சப்போஸ் ஆப்ஷன்ல பாருங்க எங்க 22 இருக்குன்னு. 22 எங்க இருக்கோ அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிடுங்க. ஒரே ஆப்ஷன் இருந்துச்சுன்னா. சப்போஸ் ரெண்டு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அடுத்து அந்த ரெண்டு ஆப்ஷன்ல எந்த லெட்டர்ன்றதை மட்டும் கண்டுபிடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பிக்கு பாருங்க, பி என்னன்னு எழுதியிருக்கான்னு பாத்தீங்கன்னா 4, ஓ என்னன்னு எழுதியிருக்கான்னு பாத்தீங்கன்னா 7, 4 7 22, எல் என்னன்னு எழுதியிருக்கான்னு பாத்தீங்கன்னா 5, அண்ட் இ என்னன்னு எழுதியிருக்கான்னு பாத்தீங்கன்னா 6. அப்போ 4 7 22 5 6 தான் இதனுடைய ஆன்சரா இருந்திருக்கணும் பாட்டில். ஓகேங்களா? ஸோ 10 கேள்வி உங்களுக்கு முடிஞ்சிருக்கு, இன்னும் 25 கேள்விகள் பாக்கி இருக்கு. ஸோ அடுத்த 5 கொஸ்டின் போயிடலாங்களா? சரி, டெமோக்ரஸி. டெமோக்ரஸினா நம்ம நாடு வந்து ஒரு டெமோக்ராட்டிக் நாடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ டெமோக்ரஸின்ற வார்த்தையை இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்றும் இல்லை, இப்படி வர வார்த்தையை அப்படியே ரிவர்ஸ்ல எழுதி வச்சிருக்காங்க, ஒன்றும் இல்லை, அதே தான். அப்போ பிரசிடென்ட் அப்படின்னு ஃபாஸ்ட்டாக எழுதணும்னா TNEDISERP president. வேகமா எழுதிட்டேன். ஓகேங்களா? பார்த்து அப்படியே டக்கு டக்குன்னு எழுதிட்டுங்க. இல்லைன்னா பிரசிடென்ட் அப்படி ரிவர்ஸ்ல எழுதிட்டாங்க, அதுதான் ஆன்சரே. ஓகேவா? குட். ஸோ அடுத்தது பில்டர் அப்படின்ற வார்த்தையை CVJMEFS எழுதியிருக்கான். ஸோ கேள்வியில் இருக்கிற லெட்டர் பதில்ல இல்லை, அப்போ ஏதோ ஒரு லாஜிக் யூஸ் பண்ணிருக்கான், லெட்டரை தான் லெட்டரா மாத்திருக்கான். ஸோ பிக்கு அடுத்த லெட்டர் S+1, யூக்கு அடுத்த லெட்டர் V, ஐக்கு அடுத்த லெட்டர் J, எல்லுக்கு அடுத்த லெட்டர் M, டிக்கு அடுத்த லெட்டர் E, இக்கு அடுத்த லெட்டர் F, ஆருக்கு அடுத்த லெட்டர் S. அப்போ எல்லாத்துக்குமே +1 வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி நம்மளும் +1 எழுதணும். சீலிங் +1 எழுதுனா PQRST EF A B L M I J N O G H. ஓகேங்களா? TFBMJOH. இதுதான் வந்து சீலிங்ன்ற வார்த்தையை +1 பண்ணி எழுதியிருந்தா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வார்த்தையா இருந்திருக்கும். அடுத்தது ரீசன்ன்றது 5ன்னு எழுதியிருக்கான். நல்லா பாருங்க, இவ்வளோ பெரிய வார்த்தை ரீசன், ஆனா அது ஒரே லெட்டர்ல முடிச்சுட்டு இருக்கோம், ஒரே நம்பர்ல முடிச்சுட்டு இருக்கோம். ஸோ அப்ப எப்படிதான் எழுதியிருப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கவுண்ட் தான். இப்ப ரீசன்ன்றது பாருங்க, 1 2 3 4 5 6, 6 லெட்டர் வார்த்தையா, ஆனா என்ன எழுதியிருக்கான் 5. 6க்கும் 5க்கும் சம்மந்தப்படுத்தலாமா? Total number of letters -1. அப்ப பிலீவ்டு 1 2 3 4 5 6 7 8, 8 லெட்டர் வார்த்தை 7 எழுதியிருக்கானா -1 பண்ணியிருக்கான். ஸோ அப்ப கவர்மெண்ட் 1 2 3 4 5 6 7 8 9 10 லெட்டர் வார்த்தை -1 பண்ணியிருந்தானா 9 தான் பதிலா இருந்திருக்கணும். ஸோ அடுத்தது மவுஸ். மவுஸ் பாருங்க, NLFHVன்னு எழுதியிருக்கான். ஸோ எம்முக்கு அடுத்த லெட்டர் என்னங்க? ஸோ +1ன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓக்கு முன்னாடி ரெண்டு லெட்டர் முன்னாடி, அதாவது LMNO -3 பண்ணியிருந்தா இது வந்திருக்கும். ஒரு லெட்டர் +1 பண்ணியிருக்கான், ஒரு லெட்டர் -3 பண்ணியிருக்கான். யூக்கும் எஃப்க்கும் சம்மந்தமே இல்லைங்க. யூ எங்கேயோ இருக்கு, எஃப் எங்கேயோ இருக்கு. ஸோ கண்டுபிடிக்க தெரியல அப்படின்ற பட்சத்துல நீங்க வேற லாஜிக்கு கண்டிப்பா யோசிச்சுதான் ஆகணும். டெஃபினட்டா யோசிச்சு தான் ஆகணும். ஸோ எம் எப்படி என்ன மாத்தலாம், ஓ எப்படி எல்லாம் மாத்தலாம்னா, நான் ஏபிசிடியை ஒரு ஆர்டர்ல எழுத சொல்லியிருந்தேன்ல ஃபர்ஸ்டே. ஸோ அந்த ஆர்டர்ல போய் பாருங்க, எல்லாமே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் லெட்டரா இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆப்போசிட் லெட்டர், எம்மினுடைய ஆப்போசிட் லெட்டர் தான் எது? என். ஓவினுடைய ஆப்போசிட் லெட்டர் தான் எது? எல். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்னா ஆப்போசிட் லெட்டர் கண்டுபிடிக்கலாம். ஏபிசிடி இந்த மாதிரி நீங்க எழுதியிருந்தீங்கன்னா ஏக்கு ஆப்போசிட் லெட்டர் தான் ஜட்னு வந்திருக்கும், பிக்கு ஆப்போசிட் லெட்டர் தான் ஒய்ன்னு வந்திருக்கும், சிக்கு ஆப்போசிட் லெட்டர் தான் எக்ஸ்னு வந்திருக்கும். இந்த மாதிரி ஆப்போசிட் லெட்டர் தான் அது அமைஞ்சிருக்கும். அப்ப எம்முக்கு என், ஓக்கு எல், யூக்கு வி, எஃப் அந்த மாதிரி. இப்போ ஷிஃப்ட்டுக்கு ஆப்போசிட் லெட்டர் கண்டுபிடிக்கணும்னா எஸ்னுடைய ஆப்போசிட் லெட்டர் ஹெச், ஹெச்சுக்கு அகைன் எஸ், இதுக்கு இது அதுக்கு அதுதான். ஓகேங்களா? ஐக்கு ஆர், எஃப்க்கு யூ, டிக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஜி. ஓகேங்களா? HSR UG. எப்படி சார் இவ்வளோ டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் வருதுன்னா எல்லாமே பை பிராக்டிஸ் தான். பிராக்டிஸ் பண்ணா எல்லாமே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ இதுக்கு ஒரு ஷார்ட்கட்டும் என் மைண்ட்ல இருக்கு, அதனால நான் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறேன். உங்களுக்கு வேணா அதை நான் சொல்லித்தரேன். ஒரு 20 கேள்வி முடிச்சோடனே நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? அடுத்தது கேலண்டர். கேலண்டர்ன்ற வார்த்தை இருக்கிற வார்த்தைகளே தான் இடம் பெயர்ந்திருக்கு. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டரையும் லாஸ்ட் ரெண்டு லெட்டரையும் எதுவுமே அவன் சீன்ல அப்படியே விட்டு வச்சிருக்கான். ஸோ மிச்சத்தை மட்டும் என்ன பண்ணியிருக்கான்னா அப்படியே ஜிக்ஸாக்கா எழுதியிருக்கான். ஓகேங்களா? ஸோ அப்போ சர்க்குலரையும் நம்ம அந்த மாதிரி தான் எழுதணும். சிஐ எதுவும் பண்ண தேவையில்ல, ஏஆர் எதுவும் பண்ண தேவையில்ல. மிச்சம் இருக்கிற LUCR என்ன பண்ணியிருக்கேன்? இன்டர்சேஞ்ச் பண்ணி எழுதிட்டேன். ஸோ முடிஞ்சிருச்சு. சர்க்குலர்ன்ற லெட்டரை என்ன பண்ணிட்டேன்? இன்டர்சேஞ்ச் பண்ணி எழுதிட்டேன். அப்போ இந்த வார்த்தைக்கான அர்த்தமும் எனக்கு கிடைச்சு போச்சு. ஸோ நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் கற்றுக் கொடுக்குறேன்னா எப்படி ஆப்போசிட் லெட்டர் ஞாபகம் வச்சுக்கிறதுன்ட்டு. ஓகேங்களா? ஈஸியாக இருக்கும், ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த 15 13 ஜோடி இருக்கு. அதாவது ஏல இருந்து எம் வரையும், அப்படியே ரிவர்ஸ்ல எதுனா NOP இருந்து Z வரையும் முடியும், 13 லெட்டர்ஸ். ஸோ எப்படி சார் டக்கு டக்குன்னு பார்த்தோன்னே சொல்றீங்கன்னா இந்த மாதிரி ஒரு க்ளூ தான் எனக்கு. ஸோ இதை எழுதி வச்சிருப்பீங்க, எக்ஸாம் ஹாலில் எழுதி வச்சுக்கோங்க. ஒரு சீரியஸ்னஸ் வேணாம், நான் ஜஸ்ட் சொல்றேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏனா லாஸ்ட் லெட்டர் Z, குழந்தை கூட தெரியும், A to Zன்னு சொல்லுவோம். அதனால A to Z, ஏக்கு ஆப்போசிட் லெட்டர் Z. இதை பி ஒய் என்னன்னு சொல்லலாம்னா பாய். எல்லாரும் யூஸ் பண்ற வார்த்தை பாய்ன்னு யூஸ் பண்றோம்ல, அப்ப பிக்கு opposite letter Y, bye bye அப்படின்னு சொல்லுவாங்க. சிக்கும் எக்ஸ்க்கும் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? சியினுடைய எதிர் வார்த்தை எக்ஸ்னா சிடி ஸ்கேனர்.
மெடிக்கல் டேர்ம் யூஸ் பண்ணுவீங்க எக்ஸ்ரே. ஸோ இது ரெண்டுமே மெடிக்கல்ல எடுக்கக்கூடிய ஒரு வகையான ஸ்கேன், சிடி ஸ்கேனர், எக்ஸ்ரே. அப்போ சிக்கு ஆப்போசிட் லெட்டர் எக்ஸ், டிக்கு ஆப்போசிட் லெட்டர் டபிள்யூன்னு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா டியூ, ஒரு ஜூஸ் இருக்கு. ஸோ முன்ன வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு மலையில இருந்து ஒரு பொண்ணு அப்படியே குதிப்பா, டியூ லா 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 லா, அது மாதிரி ஏதோ ஒரு மியூசிக்லாம் வந்து. ஸோ டியூ, டிக்கு ஆப்போசிட் லெட்டர் டியூ, ஒரு ஜூஸ் முன்ன வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இவி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஈவினிங் ஈக்குவல், ஈவினிங் சாயங்காலம், இக்கு opposite letter V. F U எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஃபர்ஸ்ட் யூன்னு சொல்றோம். ஓகேங்களா? எப்பவுமே ஒரு காரியம் எடுத்துட்டு இந்த வேலையை பண்ணுனா, ஏ முதல்ல நான் இல்லை பண்ணி தான், ஏ போர்டுக்கு எழுந்து வந்து எதுனா, ஏ முதல்ல நான் இல்லை பண்ணி தான் ஆகுனா என்ன சொல்லிடுவீங்க? ஃபர்ஸ்ட் you, first you அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ எஃப்க்கும் யூக்கும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஃபர்ஸ்ட் you, நீ தான் முதல்ல அப்படின்ட்டு. அப்புறமா ஜிடி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா famous road in Chennai, GT ரோடுன்னு ஒரு ரோடு இருக்கு. ஸோ ஓகேங்களா, அந்த ஜிடி ரோடை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அடுத்தது ஹெச்எஸ், ஹை ஸ்கூல். இந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகள் தான். ஹெச்எஸ்னா high school, short form high ஸ்கூலுக்கு ஹெச்எஸ் தான் சொல்லுவோம். ஐஆர் இன்ஃப்ராரெட், நீங்க பார்த்திருப்பீங்க, மொபைல் சாரி ரிமோட்ல தான் யூஸ் பண்றது இன்ஃப்ராரெட் வேவ்ஸ் தான். அப்ப ஐஆர் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஜேக்யூனா ஜாக் குயின். ஓகேங்களா? ஸோ கிச்சிட் ஆட்டத்தில் விளையாடும் போது ஜாக்கு குயின்னு சொல்லுவீங்களா, அந்த ஜாக் குயினுக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். கேபி கீப், உங்ககிட்டே வச்சுக்கோ, பத்திரமா உங்ககிட்ட வச்சுக்கோ, keep your side, keep aside அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ கீப், கீப், கேபி. எல்ஓனா எல்லாருக்குமே தெரிஞ்சது லவ். ஓகேங்களா? ஸோ எல்லுக்கு ஆப்போசிட் லெட்டர் ஓ, ஓக்கு ஆப்போசிட் லெட்டர் எல்லுன்னு தெரிஞ்சிடும். லாஸ்ட் எம் என் மீந்தது எமன், எமன் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோதான். இந்த வார்த்தைகளை வச்சு டக்கு டக்குன்னு என்ன பண்ணிடலாம், 26 லெட்டரையும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இப்போ டக்குன்னு ஜேக்கு ஆப்போசிட் லெட்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா நான் டக்குன்னு எனக்கு ஜாக் குயின் தான் ஞாபகம் வரும், கியூன்னு சொல்லிடுவேன். கேக்கு ஆப்போசிட் லெட்டர் என்னன்னா கீப்னு சொல்லிடுவேன். கேபி. ஐக்கு ஆப்போசிட் லெட்டர் ஆர், ஜிக்கு ஆப்போசிட் லெட்டர் டி, யூக்கு ஆப்போசிட் லெட்டர்னா எஃப், ஃபர்ஸ்ட் you. So எனக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும், எனக்கு மறக்கவும் மறக்காது. ஓகேங்களா? ஸோ இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். ஓகேங்களா?